மகா பரிசுத்தம் நிறைந்த பதவி ஸ்தோத்திரம். மகா மகிமை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ளவரதாவே ஸ்தோத்திரம். இந்த மகிமையான ஆசீர்வாதமான இந்த வேளையிலும் அடியார்கள் உம்முடைய சமூகத்தில் வரவும் ஒன்றாய் கூடி உமக்கு நேரே வந்து பணிந்து கொள்ளவும் ஆராதிக்கவும் உம்மை ஸ்தோத்திரிக்கவும் துதிக்கவும் வேண்டல் பண்ணவும் உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் நேராக்க செய்தபடியால் ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அப்பாதாவே உம்முடைய சமூகத்தில் காணப்பட்டு ஒவ்வொருடைய வாஞ்சை விருப்பத்தையும் தாகத்தையும் எல்லாவற்றையும் அறிகிற பரதாவே ஸ்தோத்திரம். எல்லாருடைய விருப்பத்தையும் நிறைவேற்ற முடிய வேண்டி வரும். மனுஷ ஜாதிகளை சிநேகத்தை அன்பு கூர்ந்து பாடுபட்டு உயிர் கொடுத்து உண்டு பண்ணான்னு விலையேறப்பட்டான விடுதலைகள் ஆசீர்வாதங்கள் இடத்தில் நிறைவாக இருக்கிற ஆண்டவரே அப்பாதாவே ஸ்தோத்திரம். அவ்விதமான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை எல்லாரும் சொந்தமாய் கொண்டு ஆசிரியப்பட்ட அருவத்தோடு வாழ்வதே தேசித்தமாயிருந்து உம்முடைய வாக்குத்தத்தங்களை நினைவுகூர்ந்து வாக்குத்தத்தமான கிரியைகளை நடப்பித்து கொண்டிருக்கிற அன்பின் தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய சாட்சிகள் பாடுபட்ட பாடுகளை நினைத்தருளும் அப்பாதாவே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நினைத்தருளும். இந்த கடைசி காலத்தில் பாடுபடுகிறான்னு எல்லா பாடுகளை நினைத்தருளும் அப்பாதாவே. உம்முடைய விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருக்கிறான் நம்முடைய பிள்ளைகள் எல்லாருடைய தெய்வத்தை நீர் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து ஒவ்வொருவருக்கும் பூர்ணமான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை நிறைவாக ஆசீர்வதித்தள்ளும். வாஞ்சையை நிறைவேற்றியள்ளும். விண்ணப்பத்தின் ஆவியை கட்டளையிட்டள்ளும். கிருபையின் ஆவி கட்டளையிட்டள்ளும். வரங்கனாலும் கிருபையினால் அதிகமாக நிறைத்தள்ளும். பலப்படுத்தியள்ளும். சக்திப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தியள்ளும். ரட்சிப்பை விருங்க விரும்புகிறான நம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி பாவத்தில் சாபத்தை எல்லா கையிலிருந்தும் பூர்ணமான ரட்சிப்பை கட்டளையிட்டள்ளும். ரட்சிக்கப்பட்டு ஆவியின் அபிஷேகம் பெற்றுக் கொள்ளாமல் காண்கிற பிள்ளைகளை இறங்கி ஆவியின் அபிஷேகத்தை கட்டளையிட்டள்ளும். ஆவிக்கிற ஜீவித்தல் குற்றங்கள் குறைகளோடு பிள்ளைகளோடு காண்றான நம்முடைய பிள்ளைகளுக்கு தயவாய் இறங்கி எல்லாவற்றிலிருந்தும் மன்னித்து விடுதலையாக்கி மீண்டும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு பிரே செய்தல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். தேவ வாஞ்சை தேவ தாகம் அதிகமாக கட்டளையிட்டல்லும். அப்பாதாவே சோர்ந்து போகாமல் அப்பாதாவே ஜெபத்தில் அதிகமாக ஒரு ரீதியாக நிறைத்தந்து ஜெபம் பண்ணி முன்னேற அப்படி எல்லாரும் இறக்கஞ்சல் ஆண்டவரே. நேரலை மூலமாக ஆரணில் பங்கு பெறுகிறான சிறியோர் பெரியோர் அப்பாதாவே உடைய பிள்ளைகள் எல்லாரையும் கண்ணோக்கி எழுதலைவாவே ஒவ்வொருடைய வாஞ்சை விருப்பத்தை நிறைவேற்றியுள்ளும். எல்லாருடைய ஆசீர்வதித்தள்ளும். நோய் வியாதி எல்லாம் நீக்கி நல்ல பரம சுகத்தை கட்டளையிட்டள்ளும். பேதையாடி அன்மேல் கிருபையா இருந்துள்ளும். ஆரணி முழுவதும் நீரே பொறுப்பு நடத்தியள்ளும். யார் மேல் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்களங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவர் ஆண்டவரே துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆதி சபையில் காணப்பட்டதான கர்த்தருடைய மகிமையான சாட்சி, அவருடைய ஜீவியம் முழுவதுமே ஆவிக்குரிய ஜீவியத்தில் முழுமையாக காணப்பட்டு அவருடைய வாழ்க்கை முடிகிற நேரம் வரையிலும் அந்த ஆவிக்குரிய ஓட்டமானது போராட்டமான ஓட்டமாக முடித்தார்கள். முடித்துவிட்டு இந்த கடைசி காலத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஆவிக்குரிய ஓட்டத்தில் முக்கியமானதை எடுத்துக்கொண்டார்கள், விசுவாசத்தை. விசுவாசத்தை தன்னுடைய இதயத்திலே முழுமையாக தரித்து கொண்டு அந்த விசுவாசமானது ஜீவன் போற நாள் வரையிலும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் எந்த ஒரு வீழ்ச்சி இல்லாதபடி, தடுமாற்றம் இல்லாதபடி, பின்மாற்றம் அடைந்தவரான நிலைமை இல்லாதபடி தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டுடைய நாமத்தினாலே செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு அவருடைய ஓட்டமானது எங்கே போய் முடிவடைந்தது? அடுத்த வசனம் வாசியுங்கள்.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்படுகிறது.
நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர்
நீதியுள்ள நியாயாதிபதியாய கர்த்தர்
அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
எனக்கு மாத்திரமல்ல,
எனக்கு மாத்திரமல்ல,
அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கு அதை தந்தருளுவார். மகிமையான விசேஷமான சாட்சியின் வார்த்தை. கடைசி முடிவென்ன? நீதியின் கிரீடம். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் நிச்சயமாக அதை தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாகலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார். அவருடைய பிரசன்னத்துக்குள் அவருடைய வார்த்தையை தன்னுடைய இதயத்துக்குள் பத்திரப்படுத்தி கொண்டு அவருடைய பிரசனத்துக்குள் அவருடைய ஆவிக்கிற ஜீவித்துக்குள் ஆவிக்கிற வாழ்க்கையில் முழுமையாக அப்படியே வாழ்கிறான்னு அத்தனை ஜீவியமும் ஆவிக்கிற ஜீவியமாகிய தேவனுடைய பிள்ளைகள் விரும்புகிறான விருப்பம் அவருடைய பிரசன்னமாகுதலாகிய பரமகானானாகிய பரலோக ராஜ்யத்தின் நீதியின் கிரீடம். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாத எப்படி காணப்பட்டார்கள்? பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனம் வாசியுங்கள்.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன்.
தன்னுடைய சொந்த தேவன் அவருடைய பாக்கியம் தனக்கு தேவை, அவருடைய ஆசீர்வாதம் தான் தனக்கு தேவை, அவருடைய விசேஷமான விடுதலை தான் தேவை, விசேஷமான ஆசீர்வாதம் தான் தேவை, தேவ பக்திக்குரிய ஜீவியம்தான் முழுக்க முழுமையாக தேவை. அதற்காக என்னென்ன தடை, என்னென்ன கால கால காணப்படுகிறதோ இந்த எல்லாவற்றையும் கண்டுபிடித்தார்கள்.
உலக பிரகாரமாக என்னென்ன தடை இருந்தது, ஜீவியத்துக்குள் என்னென்ன தடைகள் இருந்தது, அவை எல்லாவற்றையும் கண்டுபிடித்து எல்லாவற்றையும் மனப்பூர்வமாக, உண்மையாக, யதார்த்தமாக எல்லாவற்றையும் அப்படியே விட்டு ஒழித்தார்கள். யாருக்காக? தன்னுடைய சொந்த ஆண்டவருக்காக, தன்னுடைய சொந்த பரம தகப்பனாகிய அவருடைய பரலோராயத்தின் பாக்கியத்துக்காக விட வேண்டிய என்னது எல்லாவற்றையும் அப்படியே விட்டார்கள். வாசிங்கள்.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன்.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன் என்று உலகப்பிரகாரமாக என்னென்ன லாபகரமாக காணப்பட்டதோ, படிப்பு, பட்டம், ஆஸ்தி, அந்தஸ்து, ஐஸ்வர்யம், மாயையான உலகத்தில் காணப்படக்கூடியதான எல்லா காரியங்களையும் அப்படியே குப்பை அப்படியே வெறுத்து தள்ளினார்கள். வெறுத்து தள்ளிவிட்டு தான் வைராக்கியத்தோடு பரலோராயத்தை வைராக்கியத்தோடு பிடித்து கொண்டு என்ன செய்தார்கள்? எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பையமாக எண்ணார்கள். தள்ளிவிட்டு அடுத்தபடியாக என்ன செய்தார்கள்? பன்னிரெண்டாம் வசனம்.
நான் அடைந்தாயிற்று.
அடுத்தபடியாக என்ன சொல்லுகிறார்கள்? தேவபக்தி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் அடைந்தாகிவிட்டது, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதான விடுதலை, ஆசீர்வாதம் இருக்கிறதான நிலைமை உணர்ந்து கொண்டார்கள். தான் எப்படி இருக்கிறேன், எந்த நிலைமையோடு இருக்கிறேன், நான் அடைந்தாகிவிட்டது என்று அந்த எண்ணம் வரவே இல்லை. அந்த சிந்தனை இதயத்துக்குள் தோன்றவே இல்லை, வரவே இல்லை. ஏன் விடவிடையெல்லாம் விட்டார்கள். அடுத்தபடியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதான பாக்கியம்தான் தனக்கு தேவை. அழியாத பாக்கியம், நித்தியமான பாக்கியம், ஒளிந்து போகக்கூடாத பாக்கியம். அதற்காக என்ன செய்தார்கள்? என்ன சொன்னார்கள்? ஜீவித்தில் தான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேர்னேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும் படி ஆசையாய் தொடர்கிறேன். வாசியுங்கள்.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
அதற்காக ஆசை, வெறுப்பு, வாஞ்சை, தாகம் பதிமூன்று பதினான்கு.
சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
வாஞ்சையோடு தாகத்தோடு அந்த வைராக்கியத்தோடு காணப்பட்டார்கள். அதை அறிவிக்கிறார்கள். எப்படி? சகோதரரே, அது நான் பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து
முன்னானவைகளை நாடி
முன்னானவைகளை நாடி
கிறிஸ்து இயேசுக்குள்
கிறிஸ்து இயேசுக்குள்
தேவன் அழைத்த பரம அழைப்பின்
தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
பந்தய பொருளுக்காக லக்கு லக்கை நோக்கி தொடருகிறேன்.
இதான் ஆவிக்குரிய தேவபக்திக்குரியான வாழ்க்கை முன்மாதிரி வைத்து போனார்கள். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். அவ்விதமாக ஒரே லக்கை இல்லை பரமகானாகிய பரலோராயத்தை எதிர்நோக்கி வாழ்கிறான ஒரே லக்கை, உலகத்தில்லாத பந்தய பொருள் பரலோராஜ்யம், மோட்ச பாக்கியம். அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒரே லக்கை நோக்கி அப்படியே தொடர்கிறார்கள். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
நம்பி
ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்,
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்.
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
விதமாகத்தான் ஆண்டுடைய ஆசிரங்கள் விடுதலைகளை ஆசிரங்களை எப்படி பெற்றுக்கொண்டார்கள்? எல்லா கஷ்டத்தின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் சோதனைகள் போராட்டத்தின் மத்தியிலும் எல்லாவற்றிலும் மத்தியிலும் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை உறுதி. அதனால் என்ன ஜீவிக்க ஆவிக்கிற ஜீவியம் சந்தோஷமாக காணப்பட்டது. உபத்திரவம் எல்லாம் வந்தபோது எல்லாவற்றையும் சந்தோஷமாக பொறுமையாக சகித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். தாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாத ஜெபத்தை போராயுதமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். ஜெபம் அதான் உறுதி. எல்லாரும் உறுதியோடு காணப்பட்டு ஜெபத்தின் மூலமாக தாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் பெற்று தேவனுக்குள் மகிமையான சாட்சிகளாக ஜீவித்தார்கள். வாழ்க்கை எப்படி முடிந்தது? சந்தோஷம்.
தேவன் பேரில் வைத்தான நம்பிக்கை, சந்தோஷம் பெருகினது. சந்தோஷத்தின் மேலே சந்தோஷத்தை கண்டடைந்தார்கள், அனுபவித்தார்கள். அந்த சந்தோஷத்தின் மிகுதியினால் கடைசி என்று அழியாத வாட ஜீவ கிரீடம் பரலோக ராஜ்யமாகிய பாக்கியம். ஜெபத்தில் அதிகமாக உறுதியாய் தரித்திருந்தார்கள். என்னதான் வந்தாலும் எதுதான் வந்தாலும் ஆண்டுடைய ஜெபத்தை ஆண்டு ஆண்டுடைய வார்த்தையின்படி அவருடைய ஜெபம் அவர்கள் போராயுதமாக காணப்பட்டது. எல்லாவற்றையும் ஜெபம் பண்ணி எல்லாவற்றையும் வென்று ஜெயித்து விசுவாசத்தில் அதிகமாக பெருகி அதிகமாக வளர்ந்து ஆண்டுக்கு மகிமையான சாட்சிகளாக வாழ்ந்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையை முடித்தார்கள், பரலோராய் சென்றார்கள். இப்பொழுதோ நம்மத்தை பேசி சாட்சியாக பேசி அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த கடைசி காலத்தில் மாதிரி வைத்து போகிறார்கள் கர்த்தருடைய ஸ்தானாதிபதியாக சாட்சிகள். அவ்விதமாக சாட்சிகள் ஒவ்வொரு காலாகாலங்கள் தோறும் வேளா வேளைகள் தோறும் அவ்விதமான சாட்சிகளை உயர்த்து கர்த்தருடைய வார்த்தை கொண்டு அவருடைய கடைசி காலத்தில் இந்த கடைசி காலத்தில் நம்முடைய சாட்சிகள் மூலமாக தெளிவும் திட்டமுமாக ஆணித்தரமாக உறுதியாக எல்லாரும் பேசி அறிவித்து இடப்பட்டு கிரியை செய்து கொண்டே இருக்கிறார் ஆண்டவர். வாக்குத்தத்தமான இரக்கமும் ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் கட்டளையிடுகிறார். அவ்விதமாக நாம் எவ்வளோ வார்த்தை கேட்டு இந்நாளிலும் கேடான சுவிசேஷத்தை விசுவாசித்து நம்முடைய ஜீவியத்தை சரி பண்ணி கொண்டு நம்முடைய ஜீவியத்தை ஆண்டுக்குன்னு அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி ஆண்டுடைய கல்வாரி அன்பை நோக்கி பார்த்து சிநேகத்தை நோக்கி பார்த்து அவர் பாடுபட்டு உயிரை விட்டு உண்டு பண்ணான்னு விசேஷமான ஆசீர்வாதங்கள் விடுதலைகள் நிறைவாக இருக்கிறது. ரட்சிப்பை விரும்புகிறான ஜனங்களுக்கு ஆண்டு ரட்சிப்பை கொடுக்க ஆவலோடு எதிர்பார்த்து கிரியை செய்கிறார். ஒவ்வொருடைய ஜீவத்தையும் ஒவ்வொருவரும் அறிந்து உணர்ந்து தங்களை தாழ்த்தி ஆண்டோட வாரத்திலே முழுமையாக அர்ப்பணித்து பரலோராஜ்யமாகிய மோட்சமாகிய தேற்றான ஆசீர்வாதங்களை விடுதலைகளை பெற்றுக்கொண்டு தேவ ஆசீர்வாதத்தோடு வாழ்வதை ஆண்டு விரும்புகிறார். நோய், வியாதிகள், பிசாசு போராட்டங்கள் எல்லாம் நீக்கி நல்ல விடுதலையை சுகத்தை தருகிறார். சபைக்காக, ஊழியத்துக்காக, உலகத்தின் ஜனங்களுக்காக, விசேஷமாக நம்முடைய ஆத்ம தந்தைக்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டு அதீதமாக ஆசீர்வதிக்கிறார். கேட்ட சுவிசேஷத்தை விசுவாசிங்கள். ஜெபம் பண்ணி அளவில் ஆசீர்வாதங்களை ஆண்டவத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே, ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். எங்கள் தலைவியாவே, ஜெபத்தை கேட்ட ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். என்ன அதிகமாக ஜெபத்திற்கு பதிலளித்து ஆசிரங்களை கட்டளையிட்டு எல்லாரையும் ஆசீர்வதித்த தலைவியாவே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நினைவுகூர்ந்து மகிமை மகத்துவமான கிரியைகளை நடப்பித்து ரட்சிக்கப்பட ஆத்துமாக்களை ரட்சிக்கப்படவும் பின்மாற்றமான நிலைமையிலிருந்து மீண்டும் விடுவிக்கப்பட்டு ஆசிரியப்பட்டு அப்பாதாவே எழுப்பி பிரகாசிக்க இறக்கஞ்சல்லும். ரட்சிக்கப்பட்டான நம்முடைய பிள்ளைகள் ஆவியின் விஷயம் பெற்று ஆவியின் நிறைவு பெற்று ஆசிரியப்பட்டு முன்னேற இறக்கஞ்சல் தலைவியாவே, உம்மால் மேற்கப்பட்டான அடையாளம் எல்லாரும் ஆதி சபை நன்மைகளை அடைந்து அப்பாதா உமை மகிமையான சாட்சிகளாக எழும்பி பிரகாசிக்க இறக்கஞ்சல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு வியாதிகளோடு பலவிதமான கஷ்டங்களோடு பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறான ஏழை ஜனங்களை கண்ணோக்கி ஆண்டவரே, எல்லா ஜனங்களுடைய நிர்பந்தமான நிலைமைகளை அப்பாதாவை அறிகிற தேவன், காண்கிற தேவன், இறங்கியல்லோ இறக்கத்தோடு கிரியை செய்து மகிமையான சுக சுகத்தை கட்டளையிட்டல்ல பரம வைத்தியராக காண்ற பரதாவே எல்லாரும் போன சுகத்தை கட்டளையிட்டல்ல. அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். எங்கள் தலைவியாவே, எங்கள் அன்பின் தகப்பனே, மட்டுமாக அடையாள பாதுகாத்து ஆசீர்வதித்து வந்த பரதாவே ஸ்தோத்திரம். சபை ஆசிரித்தல்ல, ஊழியத்தை ஆசிரித்தல்ல. அப்பாதாவே சபையார் ஆசிரித்தல்ல. அப்பாதாவே ஊழியர்களாடு எல்லாரும் ஆசிரித்தல்ல. எழுந்தாபனே தேர் பலப்படுத்தியல்ல. பலத்தால் இடைகட்டி புது பலத்தால் நிறைத்து கருத்தடுகிறே செய்தல்லும் வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேற்றியல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திரம். சபையில் ஏராளமான ஜனங்கள் தடைந்து வரவும் அப்பாதாவே உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஏராளமாக பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு திரும்பி செல்ல இறக்கஞ்சல் ஆண்டவரே. அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர. அழிந்து போறான ஆத்துமாக்களை கண்ணோக்கல்லும், உலகத்தை கண்ணோக்கல்ல ஆண்டவரே.
அப்பாதாவே, ஏராளமான வாக்குத்தத்தங்களை கட்டளையிட்டிருக்கிறீர். வாக்குத்தத்தமான கிரியைகளை தடவித்து மெய்யான தேவன் நேர் ஒருவர் என்பதை உலக அறியோ உம்மை விசுவாசிக்கவும் நேர் பாடுபட்டன் பலனை எல்லா துவாகளையும் சொத்துவாய் கொள்ளவும். அப்பாதாவே, உம்முடைய மகிமையான பாக்கியத்தை மகிமையான ஆவிக்கிற பாக்கியங்கள் அடைந்து ஆசிரியத்தோடு வாழவும் இரக்கஞ்சல் ஆண்டவரே. அப்பாதாவே, ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். சபை தேவையான எல்லாவற்றையும் நேர் தந்து ஆசீர்வதித்தல ஆண்டவரே. சபை தேவனை எல்லா ரீதியும் தந்து போஷித்து கொண்டிருக்கிற பரதாவே, சபை தே தலைவராக இருக்கிற பரதாவே, தேவன் எல்லாவற்றையும் நேர் அறிகிறே காண்கிறேன். நடைபெற்று கொண்டிருக்கிறான எல்லா காரியங்களையும் நேர் பார்த்து கொண்டிருக்கிறீர், அறிந்து கொண்டிருக்கிறீர். எல்லாவற்றையும் நேரே எல்லாவற்றையும் பொறுப்பேற்று நடத்தி ஆசீர்வாதங்கள் நடைபெற செய்து எல்லாமே உம்முடைய அனுகூலத்தோடு நடந்து நிறைவேற இரக்கஞ்சல். இன்னும் இங்கே நடைபெறக்கூடியதான ஒரு ஆத்திருவ ஆராதனைகள், மற்ற ஆராதனைகள், ஒவ்வொரு ஆராதனைகளையும் அதிகமாக வழிபடுகிறேன் செதல்லும் ஆத்மாக்களை ஆசீர்வதித்தள்ளும், எல்லாரையும் பாதுகாத்துள்ளும். உம்முடைய ஜனங்கள் வருகையிலும் போகையிலும் நடைபிரயாணங்கள், வாகன பிரயாணங்கள் எல்லாவற்றையும் தேர் விசேஷமாக எல்லாரையும் கண்மணி போல பாதுகாத்துள்ளும். எல்லா தீங்கு ஆபத்து எல்லாம் விலக்கி கண்மணி போல பாதுகாத்துள்ள தலைமையாவே அப்பா இதாவே ஸ்தோத்திரம். எல்லாரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்தள்ளும். எல்லாரும் வரைக்கும் ஏற்ற ஆயத்தத்தோடு காண்பட இறக்கஞ்சல்லும். எல்லாரும் கிருபைக்குள் மறைத்து கொள்ளும். கிருபையாறு இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்பு நிறைந்த பரதாவே, ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சபையோடு கூட கூட இருப்பதாக. ஆமென்.